ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது: தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள். ஏசாயா அறுபத்தி ஒன்று நான்கு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய மனிதனாகிய ஏசாயா அநேக தீர்க்க தரிசன வார்த்தைகளை, தேவனுடைய இருதயத்தில் இருக்கிற வார்த்தைகளை தேவனுடைய பிள்ளைகளோடு கூட பகிர்ந்து கொள்கிறதை நாம் தியானிக்க முடியும். அவர் இப்படியாக சொல்கிறார்: தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த அல்லது இடிந்து கிடக்கிற பாழான பட்டணங்களை புதிதாய் நீங்கள் கட்டுவீர்கள் என்று. அதாவது நம்முடைய வாழ்க்கையில் இடிந்து போய் கிடக்கிற, நம்முடைய வாழ்க்கையில் திரும்பவும் கட்ட முடியாது என்ற ஒரு நிலையில் இருக்கிற, நம்முடைய வாழ்க்கையில் அது எல்லாம் இடிந்து போய் மறக்கப்பட்ட ஒரு நிலை, திரும்ப எழும்ப முடியாத ஒரு நிலை, விழுந்து போய் கிடக்கின்ற ஒரு நிலையில் நீங்களும் நானும் இருப்போம் என்றால், கர்த்தர் சொல்லுகிறார், நான் அவைகளை மீண்டும் உங்கள் மூலமாய் கட்டுவேன் என்று. தலைமுறை தலைமுறையாய் இருக்கின்ற சாபங்கள், தலைமுறை தலைமுறையாய் இருக்கின்ற கஷ்டங்கள், தலைமுறை தலைமுறையாய் இருக்கின்ற வேதனைகள், தலைமுறை தலைமுறையாய் இருக்கிற அவமானங்கள், தலைமுறை தலைமுறையாய் இருக்கிற எல்லா வியாதிகளையும் தேவன் எடுத்து போட்டு அந்த நிலையிலிருந்து உங்களை எழுப்பி உங்களை மீண்டும் ஆசீர்வாதமாய் நிலை நிறுத்தி உங்களை கட்ட அவர் விரும்புகிறார் என்று இந்த வேதவசனம் சொல்கிறது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அநேக நேரங்களில் ஐயோ என்னுடைய வாழ்க்கையை என்னால் மாற்றிக்க முடியல, என்னோடய குடும்ப சூழ்நிலை மாறலை, எங்கள் குடும்பத்தில் இருக்கிற அவமானங்கள் எங்களை விட்டு போகலை, அந்த சாபங்கள் எங்களை விட்டு போகலை, இந்த வியாதிகள் எங்களை விட்டு போகலை, இது இடிந்து போன மதில் போல இருக்கிறது, பாழான ஒரு பட்டணமாக ஒரு சாபமான ஒரு நிலையில் நாங்களும் எங்களுக்கு குடும்பமும் இருக்குது. இந்த இந்த அவலமான நிலையில், இந்த ஏழ்மையான நிலையில், இந்த துக்கமான நிலையில் இதிலிருந்து எங்களால் வெளியே வர முடியல. எங்கள் குடும்பம் எத்தனையோ தலைமுறையாய் நாங்கள் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் அப்படி நினைப்பீங்கன்னா, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எல்லாவற்றையும் அவர் மீண்டும் புதிதாய் கட்டுகிறவராய் எல்லாவற்றையும் புதிதாய் மாற்றுகிறார். ஒருவேளை உங்கள் அப்பா அம்மா வீடு இல்லையா, உங்களுக்கு வீடு. ஒருவேளை உங்கள் அப்பா அம்மா வியாதியில் இருந்தாங்களா, உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சுகம். ஒருவேளை உங்கள் அப்பா அம்மாவுக்கு அவமான பேர் இருந்துச்சா, உங்களுக்கு. ஒருவேளை ஏழ்மையாக இருந்தாங்களா, உங்களை ஆண்டவர் உங்களுடைய முன்னோர்களுடைய நிலைமையை மாற்றி உங்களை மேலான நிலைக்கு கொண்டு வர அவர் ஆயத்தமாக இருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர், இந்த வசனத்தின் பிரகாரம் நாம் ஆண்டவரை விசுவாசித்து கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நாங்கள் வாசித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற இடிந்து போன பட்டணங்களை ஆண்டவரை நீர் மீண்டும் எழுப்பி கட்டி புதிதாக மாற்றி எங்களை சாட்சியாய் நிறுத்தும்படியாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.